குன்னூரில் துர்க்கை அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் விபி தெரு மார்க்கெட் பகுதியில் துர்க்கை அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. அண்மையில் கோவிலில் பராமரிப்பு பணிகள் மற்றும் கோபுரம் அமைக்கும் பணிகள் நடைபெற்றது. இதில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா கணபதி ஹோமத்துடன் விழா துவங்கியது. தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், யாகசாலை பூஜை ஆகியவை நடைபெற்றன. இன்று மங்கள இசையுடன் துர்க்கை அம்மன் மூல மந்திர ஹோமம், யாத்ராதானம், கடம் புறப்பாடு ஆகியவை நடந்தது. தொடர்ந்து விமான கலச மகா கும்பாபிஷேகம், கோபுர கலச அபிஷேகம், மூலவர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்ப கலச அபிஷேகம் ஆகியவை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். தொடர்ந்து பிரசாத விநியோகம் மற்றும் அன்னதானம் ஆகியவை நடைபெற்றது. ஏற்பாடுகளை கோவில் கமிட்டியினர், பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மேலே இருக்கிறது. சிவாச்சாரியார்
ஓம் காளி ஜெய் காளி ஓம் ஓம் காளியே ஜெய் ஜெய் காளியே.
இப்பொழுது.